Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். ஆடி மாசம்னாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நாள் என்ன தெரியுமா? திரு ஆடிப்பூரம். திரு ஆடிப்பூரம்னா யாருக்கு விசேஷம்? சாக்ஷாத் ஆண்டாள். ஆண்டாள் அவதரித்த நாள் திருவாடிப்பூரம். ஆண்டாள்னாலே பெண்களுக்கு ஒரு சந்தோஷங்க. ஏன் தெரியுமா? அழகு. அழகுங்கிறது வந்து அந்த ஆண்டாளுடைய அழகு தாங்க. ஆண்டாளை நினைத்து நாம் விரதம் இருந்தால் என்ன, கல்யாணம் நடக்கும் சீக்கிரம். ஆண்டாள் மாதிரி ஒரு அழகான ஒரு மனைவி கணவனுக்கு அமைவாள் என்பது ஐதீகம். இந்த ஆடிப்பூரத்துல நீங்க என்ன செஞ்சா ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அவங்க செய்யக்கூடிய விரதம் என்ன, அவங்க எப்படி இந்த திருவாடிப்பூரத்தை வழிபட வேண்டும் என்று நான் சொல்லி சொல்லித்தரேன், செய்யுங்க. வருகிற ஆகஸ்ட் ஏழாம் தேதி திருவாடிப்பூரம். திருவாடிப்பூரத்தில் ஜகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. எப்படி இருக்கு தெரியுமா? இந்த ஆண்டாளை பத்தி நம்ம சொன்னா சொல்லிண்டே போலாங்க. ஆண்டாளுடைய இன்னொரு பேர் என்ன? சூடி கொடுத்த சுடர்கொடி நாச்சியார் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கும் இல்லையா? மார்கழி மாசம் வந்தா நமக்கு என்ன தோணும் தெரியுமா? திருப்பாவையும் சுட சுட கொடுக்கக்கூடிய பொங்கலும். உண்மைதானே? திருப்பாவை பாடிட்டு அந்த தொன்னையில சுட சுட பொங்கலை கொடுப்பா. அதை சாப்பிடும் போது பார்த்தா அப்படி ஒரு பக்தி வரும். பிரசாதத்துக்கு சாப்பிட்றோம், பக்திகளுக்காகத்தான் சாப்பிட்றோம். கரெக்டுங்களா? இந்த ஆடிப்பூரத்துல நீங்க என்னென்ன செய்யணுங்கிறத சொல்றேன். கல்யாணம் ஆகாதவர்கள் உங்கள் வீட்டிலே இருந்தால் ஆண்டாளுக்கு மாலை சாற்றுங்கள். மாலை சாற்றுங்கள். ஏன் கதை நிறைய சொல்லியிருக்கேன். சூடி கொடுத்த சுடருடைய நாச்சியார் கதை. அதாவது நந்தவனத்தில் இருக்கும் பொழுது அந்த மாலையை பார்க்கிறாள் ஆண்டாள். மாலையே ஒரு அழகா இருக்குன்னா அந்த இரங்கன் எப்படி அழகா இருப்பான்னு சொல்லிட்டு அந்த மாலையை தனக்கு சூடி பார்த்து கொள்கிறாள். கண்ணாடியில் அழகு பார்க்கிறாள். அந்த கண்ணாடியில் அழகு பார்த்து விட்டு அந்த மாலை, ஐயோ அப்பா திட்டுவா, வந்துட்டா வந்துட்டா அப்பா திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை ஆணியில மாட்டிட்டு ஒன்னும் தெரியாத குழந்தையாக போய் விடுகிறாள்.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே இல்லையா? அவர் வருகிறார், அந்த மாலை எடுத்துன்னு வருகிறார். ஆண்டாள் ரெங்க ரெங்கநாதரிடம் இருக்கக்கூடிய அர்ச்சகரிடம் அந்த மாலையை கொடுக்கிறாள். அந்த மாலையை அந்த அர்ச்சகர் சார்த்தும் சாற்றும் பொழுது முடி க கையில மாட்டுது. ஐயோ சுவாமி, ரொம்ப தப்பு பண்ணிட்டீரே, இந்த மாலையில முடி இருக்கு, யாரோ ஒருவர் சாத்தின ஒரு மாலையை கொண்டு வந்து ரெங்கனுக்கு தரையிலே, இது நியாயமா? பெரியாழ்வார் வாங்கி பார்க்கிறார். ஆஹா, இந்த முடியை நான் பார்க்கவில்லையே அப்படின்னு நேர போகிறார். நந்தவனத்திற்கு போகிறார். அந்த மாலையை வைக்கிறார். அடுத்த மாலையை கட்டுகிறார். அந்த அடுத்த மாலையை கட்டி ஓடோடி வருகிறார் ரெங்கநாதரிடம். மாலையை அந்த அர்ச்சகர் வாங்கி சாற்றும் பொழுது மாலை அறுந்து விடுகிறது. என்னடா கூத்து, நான் நல்லாதானே கட்டினேன் இந்த மாலையை, ஏன் இந்த மாலை அறுந்து விடுகிறது என்று நினைக்கும் பொழுது அசரீரியாக தோன்றுகிறார் ரெங்கநாதர். சூடி கொடுத்த சுடரொளி நாச்சியார் அந்த ஆண்டாள் தன்னுடைய கழுத்திலே போட்ட மாலையை கொண்டு வந்து தினமும் எனக்கு சாற்ற வேண்டும் என்று ரெங்கநாதர் ஆணையிடுகிறார். அதனாலதான் சூடி கொடுத்த சுடரொளி நாச்சியார் தினமும் நடக்கிறது. தினமும் இன்றும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டாளுக்கு என்ன ஆசை? பெருமாளோட ஐக்கியமாக வேண்டும் என்ற ஆசை. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு கதையா சொல்லுகிறேன்னா, பெருமாள் வந்து பெருமாளோட ஐக்கியமாகணும் தான் அவதாரம் எடுத்து வந்தாள் ஆண்டாள். பெருமாளோட ஐக்கியமானம். அந்த பெருமாளுடைய ஐக்கியமாக வேண்டும் என்று தவம் இருக்கிறாள். ஐக்கியம் ஆகல, ஐக்கியம் ஆகல. வியாசரோட பையன் சுகபிரம்மங்கிற வரார். அம்மா உனக்கு என்னம்மா வேணும், ஏம்மா சுகமா இருக்க நீ அப்படின்னு கேட்கும் பொழுது சொல்லுகிறார், நான் ரங்கநாதரோட ஐக்கியமாக வேண்டும் என்று தவமாய் தவம் இருக்கிறேன். பெருமாள் கண்டுக்கவே இல்லையே, வா நான் கூட்டின்னு போறேன் வா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ரங்கநாதரிடம் சொல்லுகிறார், எப்பா ஒன்னும் உங்ககிட்ட ஐக்கியமாகணும் தானே அந்த ஆண்டாள் வந்திருக்கிறா, ஏன் அவளை நீ ஐக்கியம் ஆக சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லும் பொழுது ரெங்கநாதர் சொல்லுகிறாராம், உன் வலது காலை எடுத்து உள்ளே வா என்று சொல்லுகிறார். சுகபிரம்மம் திரும்பி பார்க்கும் பொழுது ரெங்கநாதரோட ரெங்கநாதர் ஐக்கியமாகிறார். திரும்பி பார்க்கிறா, இடது கால் மட்டும் கடைசியில உள்ள போகுது. என்னம்மா ஆண்டாளம்மா என்கிட்ட சொல்லாம போயிட்டேங்கும் பொழுதுதான் ஆண்டாள் அசரீரியாக தோன்றி சொல்லுகிறாள், சுகபிரம்மம் உன்னை நான் கிளியாக மாற்றி என்னுடைய கைகளை நான் வைத்துக் கொள்கிறேன், இடது கையில வச்சுக்கிறா. அந்த கிளிக்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை சொன்னால் அந்த கிளியானது ஆண்டாளுடைய காதுகளிலே சொல்லி பிரார்த்தனை நிறைவேற்றும். இவ்வளவு கதைகள் இருக்கு ஆண்டாளை பத்தி சொன்னா. அப்ப இந்த திருவாடிப்பூரத்துல நம்ம ஆண்டாளை நினைக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அப்ப இந்த திருவாடிப்பூரத்துல கல்யாணம் ஆகாதவர்கள் எல்லாம் ஆண்டாளை வேண்டிக் கொண்டு ஆண்டாளுக்கு ஒரு மாலை சாற்றினாலே போதுமானது, மாலை விழுந்து விடும், கல்யாண மாலை விழும். அதுக்கு அடுத்தது தீர்க்க சுமங்கலியா நான் இருக்கணும், என்னுடைய கணவனுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, தீர்க்க சுமங்கலியா நான் இருக்கணும். யாரெல்லாம் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவெல்லாம் ஆண்டாளுக்கு வளையலும் மஞ்சளும் குங்குமமும் வாங்கி கொடுங்க. கணவனானவன் வியாதியில இருக்கார், அந்த வியாதி தீர்ந்து நன்றாக இருக்க வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் வளையல் மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. அதுக்கு அடுத்தது குழந்தை பாக்கியம் வேணும். கல்யாணம் ஆயிடுத்து, எல்லா டெஸ்டும் எடுத்தாச்சு, பிரச்சனையே இல்லை, ஆனா குழந்தை தரிக்கவில்லை. என்கிட்ட ஒருத்தங்க வந்தாங்க, ஏழு வருஷமா குழந்தை இல்லை, என்னென்னவோ டெஸ்ட்லாம் எடுத்து கடைசியில வெறுத்து போயிட்டாங்க, ஒண்ணுமே வேணாம் எனக்கு அப்படிங்கும் பொழுது நான் ஒரு சின்ன parigaram சொன்னேன். ஆண்டாளுக்கு ரவிக்கை துணி ஒன்பது ரவிக்கை துணி வாங்கி கொடுங்க. நவகிரக பிட்டில ரவிக்கை துணி ஒன்பது வாங்கி கொடுங்கன்னு அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஒன்பது வாங்கி ஒன்பது ரவிக்கை துணி வாங்கி கொடுத்து ஒரு மாசத்திலேயே அவங்களுக்கான ரிசல்ட் கிடைச்சது. அழகான பெண் குழந்தை பிறந்தார்கள். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அவ ஒன்பது ரவிக்க துணி, ஜாக்கெட் துணி ஆண்டாளுக்கு வாங்கி கொடுங்க. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த திருவாடிப்பூரத்துல நீங்க வீட்டுல செய்ய வேண்டியது என்ன? இது கோவில்ல. வீட்டுல என்ன செய்யணும்? வீட்டிலே நாச்சியார் திருமொழி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது உங்க வீட்டுல ஒலிக்கணும். கல்யாணம் ஆகாதவங்க எல்லாம் இருக்காங்கன்னா அவங்க வீட்டுல இந்த நாச்சியார் திருமொழி ஒலிச்சு காலங்காத்தால போட்டு ஆண்டாளுக்கு ஒரு அக்கார அடிசல் அப்படின்னு ஒரு பாயசத்தை நெய்வேத்தியம் பண்ணி இருக்கிற அக்கம் பக்கம் எல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகும். என்ன பண்ணணும்? அக்கார அடிசல். அக்கார அடிசல் பண்ணது ரொம்ப ஈஸி, அதையும் சொல்லித்தரேன். பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, கொஞ்சோண்டு அரிசி, நல்லா பாசிப்பருப்பு வேகணும். முடிஞ்சா குக்கர்ல வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு வெல்லத்தை பொடிச்சு போட்டீங்கன்னாலே அக்கார அடிசல் ரெடி. நெய் ஊத்தணும். முந்திரி பருப்பு திராட்சை எதுவுமே வேண்டாம். நெய் ஊத்தி அழகா அப்படியே சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள்லாம் ஆத்துல சாப்பிடுவோம். ஆண்டாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிடுங்க. அதுக்குள்ள நாச்சியார் திருமொழி பாட்டை நீங்க போட்டீங்கன்னா போதும். படிக்க தெரிஞ்சா படிங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இருக்கு, படிங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுல கல்யாணம் ஆகாத வாழ்க்கை நிச்சயமாக கல்யாணம் ஆகும். சரி, அடுத்தது குழந்தை பாக்கியத்துக்கு வீட்டுல என்ன சார் பண்ணணும்? வீட்டுல என்ன பண்ணணும்? உங்க வீட்டுல நீங்க ஆண்டாளுக்கு விரதம் இருக்கணும். கப்பிள்ஸ், அதாவது ஜோடி, ஆண்களும் இருக்க வேண்டும், பெண்களும் இருக்கணும். எப்படி இருக்கணும் விரதம் அப்படின்னா, காலையில ஏந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றி வைத்து விட்டு விளக்கேற்றி வைத்து விட்டு ஆண்டாள மனசார தியானம் பண்ணுங்க. அதுல இருந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. அன்னைக்கு வெங்காயம் பூண்டு எதுவும் முருங்கைக்காய் எதுவுமே சேர்க்காதீங்க. காலையில மட்டும் பன்னெண்டு மணிக்கு ஒரு வேளை சாப்பாடு, பன்னெண்டு மணிக்கு ஒரு வேளை சாப்பாடு, நைட்டு ஒரு பழ ஜூஸ், அதோட முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க விரதம் இருக்க, ஆடிப்பூரத்துக்கு விரதம் இருக்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பக்கத்துல ஆண்டாள் கோயில் இல்லையா, கவலைப்படாதீங்க. கல்யாணமாயி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க விரதம் இருங்க. கல்யாணம் ஆனவங்க என்ன பண்ணணும்? கல்யாணம் அதாவது கல்யாணத்துக்காக வெயிட் பண்றவங்க என்ன பண்ணணுங்கிறது சொல்லிட்டேன். இவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு பால் பாயசம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் ஒரு பால் பாயசம் செய்து சாயங்காலம் சாயங்காலம் விரதத்தை முடிக்கணும் இல்லையா? பழ ஜூஸ் சொன்னேன்ல, அப்ப சாயங்காலமா ஒரு பால் பாயசம் செய்து அந்த பால் பாயசத்தை ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸ் குடிச்சு விரதத்தை முடிச்சுட்டு தாம்பத்திய உறவு வைத்துக் கொண்டால் நிச்சயமாக குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகம், நம்பிக்கை தான். இந்த ஆடிப்பூரமானது விசேஷமான ஆடிப்பூரங்க. ஒவ்வொரு ஆடிப்பூரத்துக்கும் நீங்க செய்யலாம், ஒவ்வொரு ஆடிப்பூரத்துக்கும் செய்யலாம். ஆடிப்பூரம் ஆண்டாளுக்காகவே உருவாகப்பட்ட ஒரு ஆடிப்பூரம். எல்லா கோவில்களையும் விமர்சையா கொண்டாடுவாங்க. எல்லா கோவில்களையும் பார்த்தா திருமங்கல்ய சரடு கொடுப்பாங்க, ஆஹ் அதுக்கப்புறம் வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாம் கொடுப்பாங்க, கூடவே ஒரு பிரசாதம். அதனால நீங்க விரதம் இருந்தாலும் நிச்சயமாக ஆண்டாள் கோவில் போய் ஆண்டாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் நடக்கும். ஆண்டாள் குழந்தை அருமையான ஒரு தெய்வம், நீங்க நினைச்சதை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அதனால திருவாடிப்பூரத்தை உங்க வீட்லயும் கொண்டாடுங்க, கோவில்ல போயும் கொண்டாடுங்க. வீட்டுல ஆடிப்பூரத்தன்னைக்கு யாராவது வந்தாங்கன்னா தயவு செஞ்சு என்னென்ன கொடுக்கணும்? வளையல், மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் ரவிக்க பிட்டு, வெத்தலை பாக்கு பழம், தட்சணை பதினோரு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். ஒரு சுமங்கலிக்காவது நீங்க கொடுக்கணும். அன்னைக்கு ஒரு சுமங்கலிக்காவது நீங்க கொடுத்து ஆகணும். கொடுத்தீங்கன்னா சுபீட்சம் இருக்கும் உங்க வீட்டுல. செய்யறீங்களா? ஆடிப்பூரத்தை செய்யுங்க, ரொம்ப நல்லா வாழுங்க, சந்தோஷமா இருங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.